Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா சொரக்காய் பிரியாணி தான் செய்ய போகிறோம். சூப்பராக டேஸ்ட்டாக நல்லாயிருக்குங்க. அதுக்கு பெரிய சொரக்காவாக ஒன்று எடுத்து நான் அதில் பாதி மட்டும் எடுத்திருக்கேங்க. எனக்கு கொஞ்சமாக போதுன்றதுனால. அரிசி வந்து இதில் ஒரு படி எடுத்திருக்கேன். ஒரு படிக்கு 2 டம்ளர் தண்ணி வைக்கணும். இது பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக சமைக்கிற அரிசி தாங்க. பிரியாணி அரிசியோ இந்த மாதிரி புல்லட் ரைஸு பாஸ்மதி அரிசி அதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம வீட்டில் எப்போ நார்மலாக சமைக்கிற புழுங்கரிசி தாங்க சமைக்க போகிறேன். அதுக்கு ஈஸியாக வந்து குக்கர்லேயே சமைச்சிடலாங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சாச்சு. பற்ற வச்சுட்டு நான் குக்கர் வச்சுட்டேன். கடலெண்ணெய் ஒரு 6-7 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு போதும். நெய் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. பாருங்கள், நெய் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போதும். இது இப்போ எண்ணெய் சூடேறினதும் 3 பட்டை, 3 கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துருங்க. இது கூடவே ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்திக்கோங்க. இது வந்து ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால நான் உடச்சி அப்படியே உடச்சி சேர்த்திக்கோங்க. பாருங்கள், நான் இந்த அளவுக்கு உடச்சிக்கிறேன். ரெண்டாக உடச்சிக்கலாம். இது சேர்த்துட்டு இது கூடவே வெங்காயம் 2 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. நைஸாக கட் பண்ணிவிட்டு பச்சை மிளகாவும் வெங்காயத்தையும் சேர்த்துருங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வதங்கிறதுக்காக ஒரு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கோங்க. அப்போ தான் வெங்காயம் வந்து கொஞ்சம் சீக்கிரம் வதங்கி வருங்க. நல்லா செவக்க வதங்கணுங்க வெங்காயம். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் பிரியாணி. பாருங்கள், இந்த அளவுக்கு செவக்க வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இஞ்சியும் பூண்டும் நான் தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். அதனால் தனித்தனியாக தான் எடுத்து வச்சுருக்கேன். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போதுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா சேர்த்துட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்ட பிறகு தக்காளி எடுத்துக்கோங்க. 2 பெரிய சைஸு தக்காளி எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா குலைவாக இந்த அளவுக்கு வதங்குற அளவுக்கு நல்லா குலைவாக வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறமா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்திக்கோங்க. தயிர் எதனால் சேர்த்துறோன்னா சாப்பாடு வந்து நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும், அதுக்காக தான். 2 டேபிள் ஸ்பூன் இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இது கூடவே காரத்துக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கலந்து விட்ட பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சொரக்காவை சேர்த்திருங்க. உங்களுக்கு பெரிய அளவாக இருந்தால் பெருசாக சின்னதாக எப்படி வேணுமோ உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
அது சேர்த்துட்டு ஒரு கொத்து கொத்தமல்லி தழை, ஒரு கொத்து புதினா ரெண்டையும் நான் கழுவி வச்சுருக்கேன். அதையும் கட் பண்ணி எடுத்து வச்சது சேர்த்திடுங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ மசாலாலாம் ஒன்று போல் அந்த காயோடு கலந்து வரணும். நல்லா கலந்து வர வரைக்கும் அப்படியே ஒரு 10 நிமிஷம், அப்படியே 5 நிமிஷம் விட்டுருங்க. அப்படியே காய் அடுப்புலேயே இருக்கட்டும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ட பிறகு இப்போ வந்து தண்ணி அளந்து ஊற்றிக்கலாங்க. நான் ஒரு டம்ளர் ஒரு படி அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 2 டம்ளர் தண்ணி. நான் ஏற்கனவே ஒரு படி ஊற்றிட்டேன். இது 2 டம்ளர், ஒரு டம்ளர், 2 படி தண்ணி அளந்து ஊற்றிருங்க. ஏன்னா நம்ம காயில் அதிலலாம் எதுலேயுமே மசாலா இல்லை. அதனால் வந்து நான் வந்து கரெக்டாக சரிக்கு சரியாக 2 டம்ளர் ஊற்றிருக்கேன். இப்போ தண்ணி நான் வந்து அரிசி கழுவி ஏற்கனவே அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அரிசி ஊற வச்சுருந்தேன். இது புழுங்கரிசி தானே, அதனால் இப்போ தண்ணியை வடிச்சிட்டு எல்லா அரிசியும் சேர்த்துருங்க. மற்ற அரிசியாக இருந்தால் நீங்கள் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அரிசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தீங்கன்னா தான் சாப்பாடு நல்லாயிருக்கும். இப்போ சேர்த்துட்டு உப்பு பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருங்க அரிசி சேர்த்துட்டு. ஏன்னா உப்பு காரம் இப்போயே செக் பண்ணிக்கிட்டால் தான். ஏன்னா காரம் போட்ட அளவு போதுமாக இருக்குது, அதனால் காரம் போடலை. இது வந்து லெமன் பெருசாக எடுத்திருக்கேங்க, பெருசாக இருக்கிறது அதனால தான். அதனால் கால் லெமன் மட்டும், அதாவது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம்பழ சாறு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு கொஞ்சம் வந்து சேர்த்திடலாம். ஏன்னா உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் வந்து உப்பு பார்த்துட்டு நீங்கள் சேர்த்திக்கோங்க. எனக்கு வந்து ஏற்கனவே கொஞ்சமாக தான் நான் கல் உப்பு சேர்த்திருந்தேன், அதனால் நான் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்திடுறேன். டேஸ்ட்டு பார்த்துட்டு இப்போ வந்து ப்ரெஷர் மூடி போட்டுடலாங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு உப்பு சேர்த்த பிறகு நல்லா கலக்கி விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதி வர்ற அளவுக்கு விட்டுருங்க. பாருங்கள், இப்போ கொதி வந்துட்டுருக்குது. இப்போ வந்து மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு அதனுடைய விசில் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு 2 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். 2 விசிலில் சாதம் வெந்துடும். வந்த பிறகு உடனே ஓப்பன் பண்ணிடக்கூடாது. இந்த ஏரெல்லாம் ஃபுல்லாக ரிலீஸ் ஆன பிறகு வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணுங்க. அவ்வளோதாங்க. 2 விசில் வந்து ஏரெல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஏர் ரிமூவ் ஆகிடுச்சி. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். வாவ், சூப்பரான நம்மளுடைய சொரக்காய் பிரியாணி ரெடி. எப்படி சும்மா ஜம்முன்னு ரெடியாக இருக்குது பாருங்கள். கரண்டி இப்படி வச்சு கிளறி பாருங்கள். சும்மா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நம்மளுடைய சாதம் சூப்பராக அருமையாக ரெடி ஆகிருக்கு. உங்களுக்கு கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். குழஞ்சே வராது, சும்மா சாஃப்டாக நல்லா மெது மெதுன்னு இருக்கும் பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கும்.
சொரக்காய் பிரியாணின்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான பிரியாணி. ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு இப்போ சர்வ் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ஒரு பிளேட்டுக்கு சர்வ் பண்ணியாச்சு. இதுக்கு தொட்டுக்க வந்து ஆனியன் ரைத்தா, அதாவது வெங்காய பச்சடி, வெங்காய தயிர் பச்சடிங்க. சூப்பரான காம்பினேஷன். பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ஸ்பெஷலாகவும் நீங்கள் செஞ்சு கொடுத்து அனுப்பலாம். ஒரு தடவை நீங்கள் சொரக்காய் பிரியாணி இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படின்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.